விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் அதிபர்கள் எல்லோரும் போராடினது வந்து சம்பள அதிகரிப்புக்கு மட்டுமில்லை, சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி, சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் செஞ்சோம் கொழும்பில். பத்தாயிரத்துக்கு மேல் ஆசிரியர். அந்த போராட்டத்தில் தற்போது அரசில் இருக்கிற அமைச்சர்கள் கூட பங்கு பங்கு பெற்றாங்க, அவங்க தொழிற்சங்க தலைவர்கள் இந்த ரீதியில். அப்போ பயன் அதுக்கு வந்து இது பற்றி இது பற்றி ஒரு வார்த்தையும் இல்லை. சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்கள் சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்றது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்து. அப்போ அதில் எங்களை போராட்டத்தில் அதில் ஒரு கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்றுலேருந்து அமல்படுத்தினாங்க. அடுத்த ரெண்டு கட்டமும் அமல்படுத்தி இல்லை. அதை அமல்படுத்த சொல்லி தான் எங்களை போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை நான் காண்றது வந்து அரசு வந்து இது சம்பந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளவு எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை மூவாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் அதிகரிச்சு பத்தொன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது இருபது வருஷத்துக்கு மேல செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்கள். அதோட நாங்கள் சொல்றோம், இந்த கிடைக்கிற சம்பளத்துல எங்களுக்கு கையில கிடைக்கும் அதுவும் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வந்து அதிகரிச்ச சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனவா எடுக்கிற ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் உள்வாங்கி இருக்கு. அதான் இது உண்மையான கதை. அதனால நாங்கள் சொல்றோம், நாங்கள் எதிர்பார்த்த சம்பள அதிகரிப்பு கிடைச்சி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த சம்பள முரண்பாடும் எங்களுக்கு தீர்த்துப்படுத்த இல்லை. அதனால் நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை நாங்கள் முன்வைப்போம். நாங்கள் தற்போது தொழிற்சங்கோடு பேசிட்டு போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசு இது சம்பந்தமாக செய்கிற செயல்பாடுகளோடு அதுக்கு மாற்று செயல்பாடாக நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம்.